அனாதியா இருக்கு இல்லையா? அறிவியல் படி இத்தனை கோடி வருஷம் அத்தனை கோடி வருஷங்கிறாளே, அதெல்லாம் அது இல்லாதிருந்த நாளே கிடையாது. சம்சாரம் ஜகத்துங்கிறது நித்தியம், எப்பவும் மாறி மாறி படைக்கப்படும், மாறி மாறி அழிக்கப்படும். இப்படித்தான் பகவான் நடத்தின்னு வந்திருக்கார். அதில் நானோ நீங்களோ மொத்த ஜீவாத்மாக்களும் நித்தியம், என்னைக்கும் இருந்திருக்கும், எத்தனை கோடி ஆண்டுகள் இருந்திருக்கும். ஆனால் வெவ்வேறு உடம்போடு இருந்திருக்கும். ஒரே உடம்பு ஒரே பிறவியோடு இல்லை, வெவ்வேறு பிறவிகள் எடுத்திருக்கோம், வெவ்வேறு விதமான கர்மங்களை சம்பாதிச்சிருக்கோம். இதெல்லாம் எதுக்கு? நிமிஷத்துல யோசிச்சு பார்த்தா இது எல்லாத்தையுமே நிறுத்திவிட்டா என்ன, வேண்டவே வேண்டாமேன்னு தோணுமோ இல்லையோ? ஆரம்பிச்சா தானே நிறுத்துறதுக்கு. ஆரம்பித்ததுங்கிறது இல்லை, நித்தியமா பிரவாகமா நடந்துட்டே இருக்கு. ஆனா ஒன்னே ஒண்ணு செய்யலாம், மொத்த சம்சாரத்தை நிறுத்த முடியாது. வேணும்னா சம்சாரத்திலேருந்து நான் விடுதலை வாங்கிக்கலாம், அதுதான் நடக்குமே தவிர மொத்தத்தையுமே நிறுத்திட முடியுமா? ஒரு வண்டி போயிட்டே இருக்கு, வந்துட்டே இருக்கு. அப்படியே இப்போ சென்னையிலேருந்து கிளம்பணும், சேலத்துக்கு வந்து சேரணும், வண்டி ஏறிவிட்டேன். நான் நடுவில் ஒரு ஊரில் இறங்குறேன்னு வச்சுங்களேன், வேலூர் வந்தது, காட்பாடி இறங்கணும், இல்லை அதுக்கு அடுத்த ஊர் இறங்கணும்னா இந்த வண்டியை இத்தோட நிறுத்திடணும்னு அது பண்ண முடியுமா? நான் எங்கே வேணுமோ ஏறிக்கலாம், நான் எங்கே வேணுமோ இறங்கிடலாம். வண்டி நித்தியம் போயிட்டே தான் இருக்கும், நித்தியம் வந்துட்டே தான் இருக்கும். அதை போல் இந்த சம்சாரங்கிறது படைக்கப்பட்டே கொண்டிருக்கும், அழிக்கப்பட்டே கொண்டிருக்கும். இதுக்கு நடுவில் எனக்கு எங்கே இறங்கி போகணுமோ போகலாம். எனக்கு இறங்கி போகணும்னு ஆசை வந்தால் பகவத் தியானத்தில் ஈடுபடலாம், சரணாகதி பண்ணலாம், மோட்சத்தை பெற்றுக்கொள்ளலாம், கர்மம் தொலையும், மோட்சத்துக்கு போடுவோம். சரி, நான் இறங்கி விட்டதுக்காக வண்டி நின்று படுமானால் அது நிற்காது, அது ஓடிண்டே இருக்கும், ஓடிண்டே இருக்கும், நித்தியம் ஓடிண்டு இருக்கும். இதை போலத்தான் இந்த சம்சாரம் ஞாபகம் வச்சுக்கோ. அப்ப நம்ம வேணா வெளியில போகலாமே தவிர அது நிற்காத போகும். அப்படி நான் வெளியில போகணும்னா என்ன செய்யணும்? இதுதான் கேட்கணும்னு பரீட்சித்துக்கு ஆசை. மொத்தமா கேள்வி கொட்டோம். பகவான் இந்த உலகத்தை படைக்கிறாரே, என்ன லாபம் அவருக்கு, இதனால என்ன பயன்? அவரோ வைகுந்தத்துல ஆனந்தமா இருக்கார், இருக்க வேண்டியதானே. நானும் எங்க இருந்தோனோ தெரியாது, விட்டுட வேண்டியதானே. எனக்கு ஒரு பிறப்பை கொடுத்து அதுக்கு குடும்பம், அது இது, உற்றார் உறவினர், வேலை வாய்ப்பு, பணம், வீடு, வாழ்க்கையில் அந்தஸ்து, இது இத்தனையும் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தா மொத்தமே வீணும், எதுவுமே பிரயோஜனம் இல்லையோ.
டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காத. நான் சவுண்ட் வைக்கல, ரொம்ப தொல்லை. வீடியோ வாடி. ஆமாண்டி.
இதெல்லாம் எதுக்கு இப்போ நாம பண்ணிட்டு இருக்கோம்? வேறு இதை போல நிறைய வேற பண்ணியிருக்காராமே. நான் போன ஜென்மத்தில் வேறொருத்தியா இருந்தேன்னா மாடு ஆடா கூட இருந்திருக்கலாமா? அதுக்கு முன் ஜென்மத்தில் வேற என்னவா இருந்தேனோ, யார் எனக்கு உறவுக்காரங்களோ தெரியாது. இங்கே உட்காண்டிருக்கிற இப்போ இவர்கள் தான் எனக்கு உறவா, இல்லை முன்னாடி யாரோ இருந்தாலோ தெரியாது. இது மொத்தமே வேண்டாமே என்று தோணலாம். அதுக்கு தான் இப்போ சுகர் பதில் சொல்ல போறார். ஓ பரீட்சித்து, அப்படி நினைக்காதே. பகவான் படைப்பது அனுகிரகத்தாலே படைக்கிறார். அவருக்கு சிறந்த பயன் இருக்கிறது. படைக்கப்படாமலே போயிட்டால் நாம் எப்படி பக்தி பண்ணி மோட்சத்துக்கு போறது?
எத்தனையோ நாட்கள் எதையோ சேர்த்து வச்சிருக்கோம். கர்மங்களை அனாதியாக பண்ணிட்டு வந்திருக்கோம். கர்மங்களை தொலைச்சாகணும். ஒரு விஷயத்தை தொலைக்கணும்னா ஏதானு செய்தாகணுமே. ஒன்றை செஞ்சாதான் இந்த இடத்துல அழுக்கு இருக்குது, போக்கணும்னால் நீங்கள் என்ன கேட்கலாம், அழுக்கு எப்படி வந்ததுன்னு கேட்பீள். அந்த அழுக்கு இருந்துட்டே இருக்கு இருந்துட்டே இருக்குன்னு சொல்கிறேன். ரொம்ப நாளாக இந்த அழுக்கு இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ அது என்னைக்கு வந்ததுன்னு கேட்க போறீங்களா, போக்குறதுக்கு வழி தேட போறீங்களா? ஏன் இந்த இடத்துல கரைப்பட்டிருக்கு, கரை எப்போ வந்ததுன்னு விசாரம் பண்ணிட்டு இருந்தால் கரையை போக்க முடியாது. கரையை போக்கணுங்கிற வேலையில் இறங்கினா தான் போக்க முடியும். இப்போ நாம் பிறந்திருக்கேனோ இல்லையோ, இதுலேருந்து எப்படி போக்கிக்கிறதுன்னு தான் கேட்க முடியும். அப்போ என்னை படைக்கவே நான் பிறந்திருக்கவே இல்லைன்னால் கர்மயோகமோ ஞான யோகமோ பக்தி யோகமோ சரணாகதியோ பண்ணவே முடியாதே. அப்போ அது பண்ணுவதற்கு ஹேதுவாகத்தான் பகவான் படைப்பை கொடுக்கிறார். படைக்கப்பட்ட இடத்துல நான் அழகா சரணாகதி பண்ணி மோட்சம் போறதை விட்டுட்டு எத்தத்தையோ பண்ணி இன்னும் நாலு பிறவியை நானே சம்பாதிச்சுக்கிறேன். அதுதான் கொஞ்சம் புரியாம பண்ணிடுறோம். நாம் ஒரு இடத்துல வந்திருக்கோம்னால் எதுக்கு வந்திருக்கோ அதை மட்டும் செய்யணும். மண்டபம் நன்னா இருக்கு, எல்லாரும் உட்காந்து கேட்டுட்டு இருக்கோம். இப்போ திடீர்னு பதினோரு பதினோரு பேர் கட்சி பிரிச்சுந்து இந்த இடத்துல உபன்யாசம் நடந்துட்டு இருக்கிறச்சே மட்டையடி ஆட்டம் ஆடலாமா, கால்பந்து ஆடலாமா, கூடைப்பந்து ஆடலாமா? நன்னாத்தான் இருக்கு மண்டபம், ஒன்றும் குறைச்சல. பண்ணால் ஒரே குழப்பம், அடி தடி அமளி துமளி எல்லாம் இந்த இடத்துல நடக்க ஆரம்பிக்கும். அதுதான் இப்போ சம்சாரத்தில் நடக்கிறது. நாம் பிறந்தது பக்தியும் சரணாகதியும் பண்ணி மோட்சம் போகிறது. ஆனால் அதுக்கு குறுக்க போய் ஏதோ குடும்பம், வாழ்க்கை, அது இது தப்பு பண்ணுறோம், பொறாமப்படுறோம், கவலைப்படுறோம், துன்பப்படுறோம், வேலைக்கு போகிறோம், ஏமாத்துறோம், எத்தத்தையோ பண்ண போனால் மொத்த சம்சாரம் குழம்பி போய் எதற்காக பிறந்தோம்னே தெரியாத அந்த அளவுக்கு குழப்பமாயிடுறது. அதனால பகவான் ஒன்றும் பிரயோஜனம் இல்லாத சிருஷ்டிக்கல, பிரயோஜனத்தோட தான் சிருஷ்டிச்சிருக்கார். அந்த பிரயோஜனத்தை நாம தெரிந்து கொள்ள வேணுங்கிறது தான் முக்கியம். இல்லைன்னு நம்மளா யோசிச்சு பார்ப்போமா, நான் பிறந்திருக்கேனோ இல்லையோ. இப்போ ஒரு நிமிஷம் பெருமான்கிறவரை மறந்துடுங்க, கர்மங்கள்ங்கிற மறந்துடுங்க. லோகத்துல எதுவாக இருந்தாலும் அதுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்கணுமா இல்லையா? என்ன ஒரு பொருள் இருந்தாலும் ஒரு பயன் இருக்கணும். இப்போ நான் இருக்கேன், என்னால் என்ன பயன்? ஒருவேளை என் மனைவிக்கு பயனா, பணம் சம்பாதிச்சது பயனா, வேலை பார்த்தது பயனா, இல்லை எல்லாருக்கும் பாடம் கற்றுக் கொடுத்தது பயனா? என்னன்னால் மனுஷனால முடிவுக்கு வரவே முடியாது. கொஞ்ச நேரம் யோசிக்கிறதுக்குள்ளே இது ஒன்றும் பெரிய பயனா என் மனசுக்கு படலையேன்னு தோணிடும். இன்னொன்று தோணும், அதை கொஞ்ச நேரம் யோசிக்கிறதுக்குள்ளே அது ஒன்றும் பெரிய பயனா என் மனசுக்கு படலையேன்னு தோணும். யோசிச்சு பாருங்க, எந்த பயனா இருக்கட்டும் கொஞ்ச நேரத்துக்கு இது சிறந்ததுன்னு தோணும். கொஞ்ச நேரம் கழிச்சு ஒன்று இதுக்காகலாம் நான் பிறந்ததா தெரியுதுன்னு விடுவோம். வாழ்க்கையே அப்படித்தான். பத்தாவது படிக்க போறச்சே எதுக்குன்னு கேட்டியான்னா ஐநூறுக்கு நானூற்றி எழுபது வாங்கணும் அப்படின்னு விடுவோம். பன்னெண்டாவது வரச்சே சரி ஆயிரத்தி இரநூறுக்கு இத்தனை வாங்கணும்னுவா. படித்ததெல்லாம் எதுக்கு? சிறந்த கல்லூரிக்கு போகணும். கல்லூரிக்கு எதுக்கு போனேன்? நல்ல வேலை கிடைக்கணும். எப்பவாவது ஒரே லட்சியம் நம்ம உள்ளத்துல இருந்திருக்கோம், இலக்கு மாறிண்டே இருக்கும். இப்போ சொல்லச்சே அதுன்னுவோம், அப்போ சொல்லச்சே அதுன்னுவோம். இதே நான் நன்னா வேலை பார்த்து சம்பாதிச்சு வீடு வாசல்லாம் வாங்கிவிட்டேன். அப்போ ஒருத்தர் வந்து பத்தாவதுல நானூற்றி எழுபது வாங்கினது உனக்கு திருப்தி தானே?
பதில் என்ன சொல்லுவீள்? அதை பற்றிலாம் நினைக்கிறது கூட கிடையாது சுவாமி. இதே பத்தாவது முடிவு நாளைக்கு வரணும்னு இருக்கிறச்சே இன்னைக்கு என்ன தவி தவிச்சோம் அதுக்கு. அப்போ அப்படி இலக்கு மாறி படுத்து பாருங்க. வயசு மாறினோடனே இலக்கு மாறுறது, என் வாழ்க்கை மாறினோடனே இலக்கு மாறுறது. இது எந்த மாறுதலும் இல்லாமல் ஒரே இலக்கா ஒன்று இருக்குமான்னு யோசிச்சு பார்த்தால் கிடைக்கவே கிடைக்காது. அதுக்கு ஒன்று தான் வழி. இப்படி பிறந்திருக்கேன்னால் இனிமே பிறக்காமல் இருக்கிறதுக்கு வழி பார்க்கணும். அது ஒன்று தான் நம்மால் சாதிக்க முடியும். அப்போ பிறக்கிறதுக்கு என்ன செஞ்சு வச்சிருக்கோம்? நிறைய கர்மங்கள். பிறக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? கர்மங்களை தொலைச்சாகணும். அந்த கர்மத்தை தொலைப்பதற்கு வழி இதோ தியானம்.